வணக்கம் வணக்கம். வாங்க US77 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மார்கழி வந்தால் கலர் கலர் கோலம் போடுறது தான் பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த கலரை எப்படி நம்ம பராமரித்து அதை எப்படி கரெக்டாக நம்ம வாசலுக்கு கொண்டு போகிற வரைக்கும் அதை எப்படி சேவ் பண்ணி கொண்டு போகிறதுன்றத இதில் நான் உங்களுக்கு டிப்ஸாக சொல்லியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை பார்க்கலாம் எப்படின்னு. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து கலர் மாவு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு ஒரு பேப்பர்லேயும் கட் பண்ணி அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி, நாங்கள் அதை நாலாக கட் பண்ணி அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அதை காய வச்சோம். ஆனால் இது என்னென்னா, எங்கள் ஊரில் வந்து 5 கலர் வந்து 100 ரூபா அப்படின்னு இங்கே விற்றுச்சு. ஆனால் ஒரு ஒரு கலரும் கலருக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலையும் சொன்னான். கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்கிற கலர்லாம் பார்த்தா ஒரு கலர் சொன்னான். உங்கள் ஊர்லலாம் எப்படிலாம் கலரு கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்கள். அதேமாரி மோஸ்ட்லி இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள், அதுவும் இந்துக்களில் பிறக்கிற பெண்களுக்கு இந்த கோலம் போடுறதுன்றது ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஆனால் சயின்டிஃபிக்காக நிறைய சொல்கிறாங்க, இதில் இவ்வளோ நன்மை இருக்குது அப்படின்னு. மார்னிங் எழுந்து அதில் அந்த கிளைமேட்டில் கோலம் போடுறதுன்றது இந்துக்கள் பொண்ணுங்களுக்கு மட்டும், மற்ற பொண்ணுங்களுக்குலாம் இது இல்லையா. வாக்கிங் போகிறது மோஸ்ட்லி மார்னிங் எழுந்து பெண்கள் இந்த மாதத்தில் வாக்கிங் போனாலும் எல்லாமே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் இந்துக்கள் வழக்கப்படி காலையில் எழுந்து கோலம் போடுறதுன்றது எங்கள் பாரம்பரியமாக சொல்கிறது. எங்கள் பாட்டி தாத்தாலாம் அதுதான் சொல்லியிருக்காங்க. அதனால் மோஸ்ட்லி இதுதான் நாங்கள் வந்து கடைப்பிடிக்கிறது. வருஷந்தோறும் நாங்கள் இந்த மார்கழி மாதம் வந்ததுன்னா இது ஒரு கோலாகலமாக இருக்கும். எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து இந்துக்கள் முஸ்லீம் அப்படிலாம் கிடையாது. கலர் கொடுக்கும்போது அவங்களும் வந்து கலர்லாம் கொடுப்பாங்க எங்கள் கூட வந்து. ஏன்னா அது ஒரு ஜாலியாக இருக்கும், காலையில் எழுந்து இந்த கலர்லாம் கொடுத்துக்கிட்டே போடுறது அப்படின்றது. இங்கே பாருங்கள், ரொம்ப ஈரமாக இருக்குது பார்த்துங்க. ஒரு ஒரு கலரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கினேன். இதெல்லாம் கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் நான் பாருங்கள், முன்னாடியே வாங்கி காய வச்சு இதுதான் இப்போ போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் காஞ்சதுன்னா இப்படி தான் இருக்கும் பார்த்துங்க, நல்லா இருக்கும். அதாவது எப்படின்னா நல்லா மணல் மணலாக நல்லா அப்படியே எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் காய வச்சுட்டேன். இப்போ காஞ்சின்ட்டுருக்கு. அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுவேன் நான் திருப்பியும். ஏன்னா இந்த ஒரு மாதத்துக்கு டெய்லி நான் கலர் போடுவேன். ஒரு நாள் கூட நான் கலர் போடாமல் கோலம் போட மாட்டேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஒரு பழக்க வழக்கத்தில் அது ஒன்று. மார்கழி மாதம் வந்தாலே எனக்கு கரெக்டாக 4 மணிக்கெலாம் எழுந்து எனக்கு கோலத்தை போட்டுட்டு காஃபி குடித்தாதான் அன்றைக்கி வந்து பொழுது நல்லபடியாக போச்சுன்னு அர்த்தம். அதனால் நான் சொல்கிறது வந்து நல்ல பழக்க வழக்கத்துக்காக நான் இந்த வீடியோ நான் போட்டேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ காலையில் எழுந்து அந்த இந்த மாதத்தில் பெண்களுக்காக நான் சொல்கிறேன், ஆண்களுக்கும் சரி பெண்கள் இந்த மாதத்தை காலையில் எழுந்து வாக்.
வாக்கிங் போங்க, நல்லா உடம்ப ஹெல்த்தியாக பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து அடுத்தது நான் எப்படி வீடியோ போடணுன்றது எனக்கு வந்து ஒரு ஆர்வமாக இருக்குது, எப்படி செய்யலாம் அப்படின்றது எனக்கு ஒரு சகோதரி எனக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. Okay friends, bye.